எத்தனை பேர் என்ன?
திருப்பூர் மாநகர மாவட்ட சங்கத்தின் சார்பில் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதவியேற்று முதல் முறையாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். நமது சங்கம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் எத்தனையோ ஜாதி சங்கங்கள்லாம் வந்து முன்னேற்றத்தில் வந்துச்சு. ஆனால் நம்ம சங்கம் வந்து வராத காரணம் நிர்வாகிகளும் சரியில்லை, உறுப்பினரும் சரியில்லை, மாவட்ட நிர்வாகிகளும் சரியில்லை, நான் உள்பட.
அடிங்க எல்லாம் அதான் கரெக்ட்.
சரிங்களா? வந்து ஏன்னு தெரியுங்களா, எல்லாருமே தலைவராக இருக்கணுங்கிற அந்த தலைவர் வேலையை யாருமே செய்யறது இல்லை,
இவ்வளவு ஆர்வமா கை தட்டுறீங்க. ஆறு அது உண்மைதானே. மேலையும் சரியில்லை, சென்ட்ரலும் சரியில்லை, கீழையும் சரியில்லை.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
சரியில்லை. எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி நான் இங்கே சொல்கிறேன், மாநில தலைவரும் செயல்படுறது இல்லை, எதுவுமே செயல்படுறது படுறது இல்லை.
எத்தனை அஞ்சு? ஆ,
அதனால தான் இந்த அறுபது வருஷமா சங்கம் வந்து இன்னும் வந்து கேள்விக்குறியாகவே இருக்குது.
முப்பத்தஞ்சு.
இப்போ வந்து திருப்பூரில் பந்த் நடக்குது.
நாளைக்கு
வணிகர் சங்கம் வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று வச்சு இப்போ பத்து வருஷம் ஆச்சுங்களாமா, கடையெடுப்பு நடத்திட்டு இருக்காங்க.
பதினஞ்சு வருஷம்.
அதுக்கு நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி எங்கள் சங்கத்தை ஏன் கூப்பிடலன்னு கேட்டேங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, சங்கம் இருக்குதான்னு கேட்குறாருன்னு. அப்புறம் நான் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே ஆரம்பிச்சிருக்குதுங்க, நாங்கள் எட்நூறு கடை திருப்பூரில் இருக்கிறோம், நாங்கள் லீவ் விட மாட்டோம். நேற்று காலையிலேருந்து நடந்தது. அப்புறம் காலையில் கூப்பிட்டு சொல்லியாச்சு, மதியம் கூப்பிடல, சாயங்காலம் கூப்பிடல, நைட்டு அந்த தலைவரை கூப்பிட்டு நாங்கள் லீவ் விடலைங்கன்னு சொன்னான். சரிங்க லீவ் விடுங்க, இனிமேல் உங்களை நாங்கள் கூப்பிட்றோன்னு சொல்லி நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேப்பரில் செய்தி கொடுத்துருக்காரு தினத்தந்தி.
அது நம்ம சங்கத்தை மட்டும் போடணும்
அண்ணா அதை பதிவு சொல்லி பதிவு பண்ணி
நம்ம
போட்டு
சொல்லுங்க.
சங்கத்தை மட்டும் போட்டு
எந்த சங்கமும் பதிவு, நம்ம சங்கம் தான் பதிவே இருக்கு.
தமிழ்நாடு சலவை தொழிலாளர் சங்கம் உள்பட்ட அனைத்து சங்கமும் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கேட்காம விட்டுறாங்க. ஐம்பது வருஷமா அந்த சங்கம் திருப்பூர்ல தெரியலைங்கிற, அவ்வளோ பெரிய மாவட்டம், பல மாநிலத்திலேருந்து வேலை செய்கிறானுங்க, அந்த சங்கம் நடத்திட்டு இருக்கிறது தெரியாதுங்கிற.
கூட்டத்தில் இருக்கிற கூப்பிடுறேன். பழைய பொதுச்செயலர் நம்ம மாவட்டத்தில் இருந்தாரு.
அதே மாதிரி மாநில தலைவரும் சென்னையில் இருக்காரு, நம்மளாம் எங்கேயோ இருக்கிறா. மாநில ஒரு தேர்தல் வந்தாச்சுன்னா ஒரு நிகழ்ச்சின்னா தலைவர் வந்து பார்க்குற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியாக இருக்கும் நம்ம தலைவர். அப்போ தான் நம்ம சங்கம் வளரும். சரிங்களா? இல்லை ஒரு முதலமைச்சர் பார்க்கணும்னு முடியல, ஏன் முடியலைங்க?
கெப்பாசிட்டிலாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. கெப்பாசிட்டி பற்றியெல்லாம் சொல்லுங்க நல்லா.
இவர்
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லிட்டு
தலைவர் வந்து அவங்க வந்து பார்க்குற அளவுக்கு ஒரு நடக்கணும்னு சொல்ல வர்ற கட்டுக்கோப்பை. இப்போ வந்து மூணு மாவட்டத்து சென்னையில் இருக்கிற அந்த மூணு மாவட்ட சங்கத்தை வளர்த்தோணுங்க.
நான் சொல்றது அங்கே போயிட்டு.
நிர்வாகத்தை கூப்பிட்டு வரவனு பெருசாக அமைப்பு வச்சிருந்தால் மட்டும்தான் நம்ம சங்கம் வெளியில் தெரியும். சும்மா பேருக்கு மாவட்ட நிர்வாகிகள் போட்டு நாலு கிளைகளை வச்சுட்டு இருந்தால் எப்படி சங்கம் வெளியில் தெரியும்? தலைவர் இறங்கி வேலை செய்யட்டுங்க. ஒரு மூணு மாவட்டத்தை ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுங்க மாநில தலைவரை. அந்தந்த மாவட்ட நிர்வாகி அந்தந்த மாவட்டத்தில் பண்ணலாம், இல்லாத பக்கத்தால் போய் பண்ணலாம். அப்போ தான் வந்து எடுபடு. இல்லாமையெல்லாம் நம்ம சும்மா வந்து பொதுக்குழு செயற்குழு போட்டு பேசிக்கிட்டு நம்ம லெட்டர் எழுதி கொடுத்துட்டு செலவு பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளும் நல்லா இருக்க மாட்டோம், நம்ம கீழே இருக்கிறவங்களும் நல்லா பண்ண முடியாது. நம்மளால் வேலைக்கு எடுத்துட்டு நம்ம வந்திருக்கிறார். நம்மளை நம்மளை சேர்ந்த கிளைக்காரருக்கு என்ன செய்வோம், உறுப்பினருக்கு என்ன செய்வோம், நம்மளால் முடியாது. ஏன்னா பொருளாதாரம் இல்லை நம்ம கிட்ட இல்லை.
நம்ம செலவு பண்ணிட்டு வர அளவுக்கு தான் நம்மக்கிட்ட பொருளாதாரம் இருக்குது. நம்ம இருக்கிற நிர்வாகிகளுக்கு செய்கிற அளவுக்கெல்லாம் வசதி இல்லை.
பாபா
அடுத்த அடுத்த ஜாதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, அவனுங்க கொடுக்குறாங்க.
ஆ சொல்லுங்க. வாங்க மேலே.
அவங்க அரசியல் ரீதியில் பணம் வாங்கி பெரிய ஆள் ஆகிட்டாங்க.
இவர் தலைவர்.
நம்ம பெரிய ஆள் ஆக மாட்டான். நம்ம கிட்ட வர்றவனை பூரா பெரிய ஆள் ஆக்கியிருக்கிறோம் இன்னைக்கு. ஆனால் நமக்கு வந்து இந்த அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியுங்களா?
ஆமாம்.
நானும் நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட கேட்டேன், அங்கே பாருங்க இங்கே பாருங்க, இவ்வளோதான். நம்ம திமுகலேருந்து என்ன பண்ண போகிறோம், மற்ற கட்சியிலேருந்து என்ன பண்ண போகிறேன்? இடஒதுக்கீடு கண்டிப்பாக வேணும். அந்த இடஒதுக்கீடுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மாநில தலைமை முடிவு பண்ணணும். பண்ணி மாவட்ட நிர்வாகிகளை போட்டு ஒரு பெரிய உண்ணாவிரதமாக மாநாடு நடத்தினால் மட்டும்தான் செய்ய முடியும். இடஒதுக்கீடு கண்டிப்பாக வாங்கணும், வாங்காமல் எல்லாம் நம்ம செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த கார்ப்பரேட் கம்பெனி வந்திருக்குது, மாநகராட்சி வரி கட்டணும், லைசன்ஸ் எடுக்கணுங்கிறாங்க. அப்படி எடுக்கிறதுக்கு சொல்கிறாங்க, லோன் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அது தவறு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஊராமல் எடுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இன்னைக்கு எடுத்துருவா ஐநூறுரூவா தான்ட்டு, நாளைக்கு வருவா, ரெண்டு வருஷம் கழிச்சு ஐயாயிரரூவா கட்டும்பா, ரைடு வரன்ட்டு வருவா, உன் கடை சுத்தமாக இல்லை, ஃபைன் போடுற ஆயிரம் ரூபாயும்பா.
சொல்லு சொல்லு சார், சொல்லு.
நமக்கு இருக்குது ஒரு ஐம்பது வயசு நாற்பது வயசு கடையை நம்பி இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், கடை வாடகை கொடுக்கணும்.
நல்லா கூப்பிட்ருக்குற போய்.
எப்படி பொருளாதார ரீதியில் முன்னுக்கு வருவாங்க? லைசன்ஸ் எடுக்கல, பணம் கட்டல, அவருக்கு அதை பற்றி தெரியாது, ஃபைன் விட்டு போட்டு போயிருந்தா அவன் சாப்பிடணும்.
சரி.
அந்த வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு சேர்ந்து தான் நம்ம போராடணும், நம்மளை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அந்த நாற்பது வயசுக்கு மேலே கடை வச்சிருக்கிற நிலைமை என்ன? அப்போ நம்ம வந்து லைசன்ஸ் எடுக்க மாட்டா ஒரே முடிவு. மாநில தலைமை வந்து முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்தால் மட்டும்தான் செய்ய முடியும்னு திருப்பூர் ஆணையாளர் சொல்கிறார். நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நாங்கள் மனு கொடுக்க போகிறோம் சொல்கிறார். நீங்கள் மேலே முடிவு பண்ணுங்க, அப்போ மட்டும்தான் செய்ய முடியும். நீங்கள் சொல்லுவீங்க, நான் வாங்கி வச்சுட்டு உட்காந்துக்குவேன், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறார். மேலும் அதே கருத்துன்னு சொல்கிறார். ஒட்டு மொத்தமாக மாநிலம் வந்து ஒரு முடிவு எடுத்து இதை வந்து வேண்டான்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம கடையும் பாதுகாக்க முடியும், நம்ம ஆளுகளையும் பாதுகாக்க முடியும். விட்டாச்சு அப்படின்னா ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன், நம்மளுக்கு தரமாட்டேன். சரிங்களா? அப்போ நம்ம விட்டு போட்டு வேறு தொழிலுக்கு தான் போகணும். அந்த முடிவு வந்து மாநில நிர்வாகம் தான் முடிவு பண்ணுவாங்க.
இல்லைங்க, இப்போ இல்லை இல்லை நல்ல அருமை கேள்வி கேட்குறேன். ஜிஎஸ்டி கட்டுறான், எல்லா டேக்ஸும் கட்டுறான், அதனால கவர்மெண்ட் எதிர்பார்க்குறது. நீங்கள் லைசன்ஸும் வேணான்றீங்க, தொழில் வரையும் கட்ட மாட்டேன்றீங்க, அரசாண்ட நீங்கள் ஈடுபாடு எதுவும் வச்சுக்க மாட்டீங்கன்னா எப்படி அரசாண்ட கேட்க முடியும்? ஒன்று ரெண்டா ஒரு கேள்வி முதல்ல சொன்னீங்க. அரசு இருந்தால் கூட அந்த அந்த கட்சியை சேர்ந்தவன் தான் பார்க்குறாங்க. இது என்ன அனுபவபூர்வமான உண்மை. நான் எண்பத்தி நாலுலேருந்து அண்ணா நகரில் பகுதி செயலாளராக இருந்தாலும் திமுகவில் என்னைக்கு நான் சங்கத்தை எடுத்தோம்னா அந்த சங்கத்தோட கொள்கை என்னன்னா மத சார்பற்றது கூட இல்லை, ரெண்டாவது எந்த கட்சி சார்பற்றம் தான் போட்டிருக்கோம். அதனால நான் அதுக்கு ஓரம் கட்டிட்டு எந்த கட்சியும் இல்லாமல் சங்கத்துக்காக நான் உழைச்சிருந்தேன். இதே நான் ஒரு கட்சிக்காரன் இருந்திருந்தா கொடியை கட்டிட்டு போய் அந்த கட்சிக்காரன் கேட்கலாம். தம்பி சொல்றது ஆர்வம்னா திமுக கட்சியில் போனாக்கா அவங்க வந்து இணைச்சாதான் பண்ணிக்கலாம். இது வந்து மனப்பூர்வமான உண்மை. நான் கட்சிக்காரன் தெரியும், எங்கள் எம்எல்ஏ பழகிறது கேட்டால் கூட ஒரு லெட்டர் பேட் வந்து அந்த லெட்டர் பேடில் அந்த கொடி போட்டு போனால் தான் பார்க்குறாங்க.
சாதாரண சங்கத்தில் லெட்டர் பேட் கொடுத்தா பார்க்கறத பார்க்குறாங்க. பிஸியாக இருக்காரு. இப்போ கூட மூணு நாளைக்கு முன்னாடி போய் பார்த்துக்கு வாட்ஸ்அப்பில் விட்டேன். சொன்னார் ரத்தத்தை போடணும்னு சொன்னார். பொருளால் நான் தான் கூட்டிகிட்டு போனேன். போயிட்டு அறிவாளி போனேன், பூச்சி முன்னாடி போனேன். பார்த்துட்டு என்ன சொல்கிறது அப்புறம் பார்க்கலான்றாங்க, உங்களுக்கு கழிச்சு பார்க்கலான்றாங்க. இப்படி பண்ணும்போது நம்ம என்ன கட்சிக்கார போய் முதல்ல அது ஒன்றுனா ஒரு பேரணி நடத்தி நம்மளும் அவங்க திரும்பி பார்க்குற மாதிரி பண்ணாலும் வழிய சங்கத்துக்கு நாதி ஏற்ற மாதிரி தான் இருக்கும். இருக்கிறோம், பேசுகிறோம், ஆர்வமாக பேசுகிறோம், நல்ல கொள்கை இளமையாக இருக்கிறீங்க, நல்லா பேசுகிறீங்க. செயல்பாடு முடியல. இப்போ ஏற்கனவே கொடுத்து மூணு மாதம் ஆச்சு. கூப்பிட்டு பேசினேன், கேட்டாங்க ஏற்கனவே போகலன்னு சொன்னா காஞ்சிபுரத்தில் கேட்டேன். ஏற்கனவே போயிட்டு பார்த்து பேசிட்டு அவரே கூப்பிட்டு அவரே கூப்பிட்டாரு என்ன வாங்க லெட்டர் பேடு கொடுத்து.